அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 15ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் 15 என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மிகப்பெரிய பழம்பெரும் நாடக நடிகராகவும் திரைப்பட நடிகராகவும் வானொலியில் செய்தி அறிவிப்பாளராகவும் இருந்த Poornam Viswanathan அவர்களுடைய பிறந்த தினம். 1921ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. Poornam Viswanathan அப்படின்னு சொல்லும் போதே SV Rangarao, SV Subbaiah இவர்களுக்கு பிறகு உருக்கமான நடிப்பை வெளிப்படுத்துவதில் அந்த உருக்கமான நடிப்பை குத்தகைக்கு எடுத்தவர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம Poornam Viswanathan அவர்களை. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வட்டமான முகத்தில் அந்த அளவும் சிரிக்கவும் தெரிந்த அந்த கண்கள், அதே மாதிரி அதற்கான புருவங்கள், இது எல்லாமே அதே மாதிரி எந்த ஒரு பிழையற்ற வசனங்களை பேசுவதில் வந்து வல்லவர் நம்முடைய Poornam Viswanathan அவர்களுங்க. இதே மாதிரி இவருடைய அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆசை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் வந்து கதாநாயகிட்ட ஒரு வசனம் வந்து பேசுவார். உங்கள் அப்பா யார்? 1 கிலோ சாந்தம், அரை கிலோ அசடு, 1/4 கிலோ சிரிப்பு, இதை வச்சிருக்கிறவர் தானே உங்கள் அப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வசனமே அவருக்காகத்தான் உருவாக்கப்பட்டது என்பது போல மிக சிறப்பாக அனைத்து கதாபாத்திரங்களையும் தன் நடிப்பை வெளிப்படுத்துபவர் தான் Poornam Viswanathan அவர்களுங்க. இவருடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் 1945ஆம் ஆண்டு அகில இந்திய வானொலியில் வந்து இவர் பணியாற்றினார். அப்போ தான் பணிக்கு சேர்றாரு. 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றதை வானொலியில் அறிவித்தவர் வந்து யார் அப்படின்னா நம்ம Poornam Viswanathan அவர்கள் தாங்க. செய்திகள் வாசிப்பது Poornam Viswanathan, இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்ற அந்த வரலாற்று செய்தியை வந்து முதன் முதலாக அந்த வானொலியில் பதிவு செய்தவர் யார் அப்படின்னா Poornam Viswanathan அவர்கள் தான். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்காகவே வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த பொன்விழா ஆண்டை கொண்டாடும் போது Poornam Viswanathan அவர்கள் வந்து கௌரவிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த Poornam Viswanathan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெல்லியில் இருந்தப்ப சுஜாதா அவர்களுடைய தொடர்பு வந்து ஏற்படுது. எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் தொடர்பு ஏற்படும் போது அப்போ வந்து ஒரு கொலை ஒரு பிரயாணம் அப்படிங்கிற அந்த ஒரு நாடக கதையை வந்து அவர்கிட்ட காமிக்கிறாரு. அதில் அவர் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆகி அப்போ சுஜாதா அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் சென்னைக்கு வந்துருங்க, தொடர்ச்சியாக பல நாடகங்களை வந்து நீங்கள் அரங்கேற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கதையை படித்து பார்த்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனில் அவர் 1965ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்து குடியேறாரு. அதன் பிறகு கிட்ட சுஜாதா அவர்களுடைய 10க்கும் மேற்பட்ட நாடகங்களை வந்து இவர் அரங்கேற்றி இருக்கிறார் Poornam Viswanathan அவர்கள். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்புள்ள அப்பா, அதே மாதிரி வந்து பாரதி இருந்த வீடு போன்ற நாடகங்கள் எல்லாம் புகழ்பெற்ற நாடகங்களாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாடக பயிற்சியை வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே அவர் கற்றுக்கொண்டு வந்தார். அதன் மூலமாக அவர் எளிதாக திரைப்படங்களுக்குள் நுழைந்து கனமான கதாபாத்திரங்களில் தன்னுடைய நடிப்புகளை வந்து வெளிப்படுத்துவாருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வருஷம் 16, தில்லுமுள்ளு போன்ற பல வெற்றி படங்கள் வந்து அவர் நடித்திருக்கிறார் நம்முடைய Poornam Viswanathan அவர்கள். இப்படி ஒரு நாடக நடிகராகவும் அதே மாதிரி புகழ்பெற்ற நடிகராகவும் ஒரு சென்னை வானொலியினுடைய செய்தி அறிவிப்பாளராகவும் இருந்தவர் தான் Poornam Viswanathan அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த நவம்பர் 15ஆம் நாள். இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Poornam Viswanathan அவர்களுக்கு சங்கீத நாடக அகாடமி விருதும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.